Mobile operating system என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது ஆண்ட்ராய்டு மற்றும் iOS மட்டுமே. ஆனால் இந்தியாவின் தொழில்நுட்ப புரட்சியில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. சென்னையை தளமாக கொண்ட ஜான்கே ஆபரேஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் IIT மெட்ராஸின் உதவியுடன் பாரத் OS என்றழைக்கப்படும் ஒரு உள்நாட்டு மொபைல் ஆபரேட்டிங் சிஸ்டத்தை உருவாக்கியுள்ளது. BharOS என்பது பாரத் operating system என்பதன் சுருக்கமாகும். இது கூகிள் மற்றும் ஆப்பிள் போன்ற வெளிநாட்டு ஆபரேட்டிங் சிஸ்டங்களுக்கு இந்தியாவின் பதில். ஆத்மா நிர்பார் பாரத் என்ற இலக்கின் கீழ் உருவாக்கப்பட்டது. இது இந்திய மொபைல் பயனர்களுக்கு ஒரு பாதுகாப்பான OS சூழலை உருவாக்கும் நோக்கம் கொண்டது. இது லினக்ஸ் கர்னலை அடிப்படையாக கொண்டது மற்றும் ஆண்ட்ராய்டு ஓபன் சோர்ஸ் ப்ராஜெக்டை ஒத்ததாக கூறப்படுகிறது. ஆண்ட்ராய்டு மற்றும் iOS ஆகியவை உலகின் ஆதிக்கம் செலுத்தும் OSகள். ஆனால் அவை டேட்டா பாதுகாப்பு மற்றும் தனிப்பயனாக்கம் ஆகியவற்றில் சில கவலைகளை எழுப்புகின்றன. பார் OSல என்ன ஸ்பெஷல் என்று பார்த்தீங்கன்னா, பல ஆண்ட்ராய்டு போன்களில் கூகிளின் பயன்பாடுகள் மற்றும் பிற தேவையற்ற பயன்பாடுகள் முன் நிறுவப்பட்டிருக்கும். இவை பயனர் தரவை சேகரிக்கலாம். பயனர்களுக்கு தங்கள் மொபைலில் உள்ள பயன்பாடுகளின் மீதான கட்டுப்பாடு குறைவாக உள்ளது. ராணுவ வீரர்கள் போன்றோர் பயன்படுத்தும் ஆப்களில் இருந்து வெளிநாட்டுக்கு தகவல் கசியும் அபாயம் உள்ளது. எடுத்துக்காட்டுக்கு, ஒரு ராணுவ வீரர் பயன்படுத்தும் அப்ளிகேஷன் அவர் இருக்கும் இடத்தை எதிரி நாடுகளுக்கு தொடர்ந்து அனுப்பிக் கொண்டிருந்தால் அது நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையும். BharOS ஆனது கூகுள் சேவைகள் மற்றும் பயன்பாடுகள் இல்லாமல் வருகிறது. இதனால் இது மிகவும் பாதுகாப்பானது என கருதப்படுகிறது. இது பயனர்களுக்கு அதிகமான சுதந்திரம், கட்டுப்பாடு மற்றும் நெகிழ்வுத்தன்மையை வழங்குகிறது. BharOSஇன் தனித்துவமான அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, BharOS பல சுவாரஸ்யமான அம்சங்களுடன் வருகிறது. இது ஆண்ட்ராய்டுக்கு ஒரு வலுவான மாற்றாக அமைகிறது. ஏற்கனவே நிறுவப்பட்ட செயலிகள் இதில் இல்லை. எனவே முன் நிறுவப்பட்ட பயன்பாடுகள் இல்லாதது இதன் முக்கிய அம்சமாகும். பயனர்கள் தங்களுக்கு தேவையில்லாத அல்லது நம்பகத்தன்மையற்ற பயன்பாடுகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் இல்லை. இது அதிக சேமிப்பு இடத்தையும் பயன்பாடுகளுக்கான அனுமதிகள் மீது அதிக கட்டுப்பாட்டையும் வழங்குகிறது. இது நிறுவனங்களுக்கான தனிப்பட்ட ஆப் ஸ்டோர் ஆகும். பாதுகாப்பு மற்றும் தனியுரிமை தரங்களை பூர்த்தி செய்யும் சரிபார்க்கப்பட்ட பயன்பாடுகளின் பட்டியலை இது வழங்குகிறது. உதாரணமாக, முக்கியமான தரவுகளை கையாளும் பணியாளர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தேவையற்ற பயன்பாடுகள் நிறுவுவதை தவிர்க்கலாம். BharOS ஆனது OTA புதுப்பிப்புகளை ஆதரிக்கிறது. அதாவது மென்பொருள் புதுப்பிப்புகள் தானாகவே பதிவிறக்கப்பட்டு நிறுவப்படும். இது சாதனத்தை எப்போதும் சமீபத்திய பாதுகாப்பு பேட்ச்கள் மற்றும் பிழை திருத்தங்களுடன் புதுப்பித்த நிலையில் வைத்திருப்பதை உறுதி செய்கிறது. BharOS இன்னும் அதன் ஆரம்ப கட்டங்களில் உள்ளது. இது தற்போது கடுமையான தனியுரிமை மற்றும் பாதுகாப்பு தேவைகளை கொண்ட நிறுவனங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்திய ராணுவம் மற்றும் பாதுகாப்பு துறைகளில் மட்டும் பயன்படுத்தப்படுகிறது. மத்திய அமைச்சர்களான அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் தர்மேந்திர பிரதான் ஆகியோர் BharOS ஐ வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளனர். பொதுமக்களுக்கான வெளியீட்டு தேதி அல்லது ஆதரவு சாதனங்கள் குறித்த தகவல் இன்னும் வெளியாகவில்லை. மெட்ராஸ் தனியார் நிறுவனங்கள், அரசு முகமைகள் மற்றும் தொலைத்தொடர்பு சேவை வழங்குநர்களுடன் இணைந்து BharOS ஐ விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளது. மேக் இன் இந்தியா திட்டத்திற்கு அரசு ஆதரவு அளிப்பது போல நமது இளைஞர்களும் மாணவர்களும் உள்நாட்டு தொழில்நுட்பங்களுக்கு முன்னுரிமை அளித்தால் ஒரு பெரிய தொழில்நுட்ப புரட்சியை நாம் உருவாக்க முடியும். நமது நாட்டின் டேட்டா பாதுகாப்புக்கு இது மிக முக்கியமானது. வெளிநாட்டு நிறுவனங்களின் OS மற்றும் பயன்பாடுகள் மூலம் டேட்டா கசிவதை தடுக்க முடியும். இந்தியாவுக்கு என ஒரு தனியான ஆப் ஸ்டோர் மற்றும் உள்நாட்டில் தயாரிக்கப்படும் பயன்பாடுகள் நமது தேசிய பாதுகாப்புக்கு ஒரு பெரிய ஊக்கத்தை அளிக்க செய்யுங்கள. நாம் நமது வீட்டிற்கு பூட்டையும் சாவியையும் நாமே தயாரித்து நமது வீட்டை பாதுகாத்துக் கொள்ளப் போகிறோமா, அல்லது வெளிநாடுகளிடம் வாங்கி நமது தரவுகளை அவர்கள் திருடிச் செல்வதை பற்றி புலம்ப போகிறோமா? BharOS ஒரு நம்பிக்கைக்குரிய தொடக்கமாகும். இது பல சவால்களை எதிர்கொண்டாலும் இந்தியாவின் டிஜிட்டல் இறையாண்மைக்கு இது ஒரு முக்கியமான படியாகும். நாம் அனைவரும் இந்த உள்நாட்டு தொழில்நுட்பத்திற்கு ஆதரவளித்து இந்தியாவின் தொழில்நுட்ப பயணத்தில் இணைந்து செயல்படுவோம்.